Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் மட்டுமே நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ணி தொகுத்து வழங்க போகிறோம். உங்கள் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க.
ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா Thulam rasi palan வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு விஷயங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அவசியங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள், நல்ல ஒரு செல்வ சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இது சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இதுவும் கஷ்டம்தான். எந்த அளவுக்கு உங்களுக்கு இது கஷ்டமா இருக்கா ஈஸியாக இருக்குங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணி எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் அது குறித்த தகவல்களை ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இரண்டாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஏழாம் இடத்துல
குரு சூரியன் மற்றும் ராகு புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஏழு குடையவனும் ஒன்பது குடையவனும் பரிமாற்றம் பெற்றுள்ளனர். மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறது. எட்டாம் இடத்துல ராசிதிபதி இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க பேச்சு திறமை மூலமாக அதிகமான பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் மிகப்பெரிய பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக அதிகமான பாராட்டுதல் மற்றும் நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் நீங்கள் சில ஊர் மாற்றம் டிரான்ஸ்ஃபர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது மேலோங்கி காணப்படுகிறது. உங்களுக்கு அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு எண்ணங்கள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்கிற நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அலுவலக பணியில் எதிர்பாராத மாற்றங்கள் நல்ல வகையில் உருவாகும். ஆடம்பரமான சில பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படுங்க. புதிய தொழில் செய்யணும்ட்டு ரொம்ப நீங்க இன்னைக்கு ஆர்வமா இருப்பீங்க. அப்படி நீங்க புதிய தொழிலில் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில மகிழ்ச்சியான செய்திகள் வெளியூரிலிருந்து கிடைக்கும். உங்களது டேலண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்கான நிறைய சான்சஸ் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்ற தினம் இருக்கு நண்பர்களே. புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால புதிய தொழில் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அன்றைய தினம் அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம். இதை நீங்கள் ஏற்கனவே எழுதின எக்ஸாம்ஸ்ல மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. காஸ்ட்லியான சில பொருட்களை வாங்கியே தீரணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்களை விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலுங்க. சில ஊர் மாற்றம் டிரான்ஸ்ஃபர் குறித்த எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக ஓடிட்டே இருக்கும். புதிதாக சில கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது தொழில் வளம் சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. இப்பொழுது மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக அமையப்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் சந்தோஷம் இருக்கு. அதிலும் குறிப்பாக மன உறுதி பெறணும் அப்படின்னா தியானம், யோகா போன்றவற்றை செய்து அதிக பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு யாராவது வந்து பணத்தை வந்து திருப்பி தராம டக்கால்ட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்பொழுது உங்களது பணம் திரும்ப உங்க கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனதை அசைத்து பார்க்கக்கூடிய சில நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் பற்றி உங்க மனம் கவர்ந்த உங்களது காதலர்கிட்ட நீங்க பேசும்பொழுது அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் கடந்த காலத்தை சேர்ந்த சில நபர் வந்து உங்க கூட தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ரொம்ப நிற்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய சிறப்பான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையின் மூலமாக ஆனந்தம் பெருகும். வீட்டிலும் ஆனந்தம், அலுவலக பணியிலும் ஆனந்தம், மேலும் உங்க வியாபாரத்திலும் மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் நிறம் ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ஆடம்பரமான சில காஸ்ட்லியான பொருளை வாங்குறோம் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. ஏன்னா அந்த மாதிரி பொருட்களை இன்னைக்கு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்கள் அலுவலக பணியில் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். எனவே மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வேகம் தேவையில்லைங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் மற்றும் உங்களுக்கு எதிரான கோர்ட் கேஸ்களில் நீங்க இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல என்னென்ன இடைஞ்சல்கள் இருக்கோ இடையூறுகள் இருக்கோ எல்லாமே இன்னைக்கு அகலும். எனவே அதிலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். வெளியூர்ல இருந்து சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெறுகுங்க. புதிய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த தொழில நல்ல அனுபவங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.